ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமஹ. ஆதித்யனே நமோ நமஹ. அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பதிவு அப்படின்னு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்த சக்தி. அது வந்து என்னடா சாமியார்கள்ட்ட மட்டும்தான் இருக்குமா, இல்லை இறையாற்றல் பெற்றவர்கள்ட்ட மட்டும்தான் இருக்குமா, இல்லை சித்தர்கள்ட்ட மட்டும்தான் இருக்குமா, இல்லை நார்மலாக நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குமா, இப்படின்னு பல கேள்விகள். அப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம்னா, அங்க ஒருத்தரை பார்த்தேன், அப்போ அவர் கண்கள்ல அவ்வளோ ஒரு பிரகாசம், ஒரு காந்த சக்தி, என்னமோ தெரியல, அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு தோணுது, அவர் ஏதாவது சொன்னா எனக்கு பாசிட்டிவா நடக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதை பதிவு பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்போ இது எதனால நடக்குது அப்படின்னா காந்த சக்தி. அந்த காந்த சக்தி ஏன்னா அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலையும் இருக்கு. இந்த பிரபஞ்சம் பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது வெளியிலையும் இருக்கு, நம்மளோட உடல்லையும் இருக்கு. அப்போ என்னன்னா இந்த சக்திகள் படைச்சவங்க எல்லாம் பெரிய ஆளுங்களா, அப்படியா இப்படியான்னு கேட்டா இல்ல, அவங்களுக்கும் இதே ரெண்டு கண்ணு தான், ரெண்டு கை தான், ரெண்டு கால் தான், ஒரே ரத்தத்தின் நிறமும் ஒரே மாதிரி சிகப்பு நிறம் தான், இப்படித்தான் இருக்கு இல்லையா? அப்போ சரி, அப்போ காந்த சக்தி காந்த சக்திங்கிறாங்களே, அது உண்மையா, எப்படி நம்ம சொல்றது? இப்போ நான் அடியேன் அதுக்கான ஒரு பயிற்சியும் தரேன் உங்களுக்கு. நீங்களே உங்களுக்குள்ள உங்க உடம்புல காந்த சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த பயிற்சியை செய்யக்கூடிய எல்லாருமே 2 நிமிடத்துல இருந்து 3 நிமிடத்துக்குள்ள நீங்களே உங்க உடம்புல இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன விஷயம்னா, இப்ப ஒரு சில விஷயங்கள் அடியேன் சொல்றேன், தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. எதையுமே இந்த அவசர காலத்துல நம்ம வந்து டக்கு டக்கு டக்குன்னு, சரி இந்த பயிற்சி எப்ப சொல்ற, இவ்வளவு நிமிஷம் ஓடுதா, இந்த நிமிஷத்துல வருதா, என்னதான் இந்த ஆள் சொல்ல வரான், அதை மட்டும் பார்ப்போம். அப்போ ஒரு விஷயம் கத்துக்கணும்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்கு, நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கும். அப்போ அதை பார்க்கும்போது மேபி ஒரு 100 பேர் நீங்க பாக்குறீங்கன்னா அதுல ஒரு 30 பேருக்கு இந்த அனுபவம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நான் சொல்றேன் உங்களுக்கு. மெயினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் கத்துக்கிறீங்க, எனக்கு மனசு அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கு, டிப்ரெஷன் டிப்ரெஷன், என்னால ஒன்றும் பண்ண முடியல, எனக்கு மனசை ஒருநிலைப்படுத்தணும். அப்போ பாத்தீங்கன்னா யோகா போய் கத்துக்கிறீங்க, மெடிடேஷன் கிளாஸ் கத்துக்கிறீங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்றும் சொல்லித்தராங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 100 பேர் ஒரு மெடிடேஷன் சென்டர் இருக்கு, அதுல 100 பேர் கத்துக்கணும்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல 80 பேர் மட்டும்தான் அந்த பயிற்சியை ஃபுல்லா கத்துக்கிட்டு வருவான். பாக்கி 20 பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க போவான், 2 நாள் வந்து கிளாஸுக்கு போவான், மூணாவது நாள் போவான், ஐயய்ய ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பணத்தையும் கட்டிட்டு கிளாஸை கத்துக்காம அப்படியே வீட்டுக்கு வந்துருவான். அடுத்து என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த 80 பேர்ல பார்த்தீங்கன்னா இது ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி அந்த பயிற்சியை யூட்டிலைஸ் பண்ணி அதுல பலன் பெறக்கூடியவன் 20 பேரை தான் இருப்பான். பாக்கி 60 பேர் கத்துக்குவான், வந்துட்டு தன்னுடைய நோக்கம் என்ன, அதை நோக்கி பயணிக்கிறது, அதை இதை நோக்கி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அதை கத்துக்கிட்டு அதை வீட்டுல வந்து உபயோகப்படுத்தாமலேயே அப்படியே விட்டுடுவான். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நான் சொல்றேனே, முதல்ல ஒரு யோகா கத்துக்கணும், நம்ம மனசு சரியில்லை, மனசு அலப்பாயுதுங்கிறதுக்காகத்தான் மெடிடேஷன் கத்துக்கணும், யோகா கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது முதல்ல அதை கத்துக்கிறதுக்கே ஒரு மனக்கட்டுப்பாடு வேணும். எத்தனை பேருக்கு இது தெரியும்? தன் மனதை கட்டுப்படுத்துவதற்காக நான் இந்த கலைகளை பயில விரும்புகிறேன் என்று நினைக்கும் அத்துணை பேருக்கும் அடியேன் கோரக்கூடிய விஷயம் பொருந்தும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை கத்துக்கிறதுக்கும் பேஷன்ஸ் வேணுமே. அப்ப இப்ப நான் உதாரணத்துக்கு சொன்னேனே, அப்ப வந்து 20 பேரு வந்து அப்படியே பாதியிலே பணத்தை கட்டிட்டு கத்துக்காம போயிடுறான்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அவங்களுக்கே இந்த நிலைமை, ஏன் அவங்க போறாங்க? கொஞ்சம் சற்று சிந்தியுங்கள், ஏன் போறாங்க? அப்போ நம்ம வீட்டுல நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம ஒவ்வொரு மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறது, மனுஷன்னா இன்பம், துன்பம், கவலை, சந்தோஷம், இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடியவன் தான் மனித பிறவி. உணர்வுகளுக்கு ஆசைகளுக்கும் அடிமையானவன் தான் மனிதன் இல்லைங்களா? அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? உதாரணத்துக்கு சொல்றேன் பாத்துங்களேன். இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரி, மனசு சரியில்லை, ரொம்ப டிப்ரெஷனா இருக்காரு. சரி நம்ம புதுக்கோட்டை போகலாம், அங்க நம்ம ஃப்ரெண்டு வீடு இருக்கு, தென்னை மரம் இருக்கு, தோப்பு இருக்கு, பக்கத்துல கிணறு இருக்கு, குளிக்கலாம், ஒரு 3 நாள் தங்கிட்டு வரலாம்னு கிளம்பி இருந்தாலும் போவார். போயிட்டு அங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு அரை நாள் கூட இருக்க மாட்டாரு, குளிப்பாரு, சாப்பிடுவாரு. ச்சே இங்க ஒரே டிப்ரெஷனா இருக்கு, திரும்ப எங்க இருந்து புறப்பட்டாரோ அங்கேயே திரும்ப வந்துருவாரு. இது நிறைய பேருக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும், கண்டிப்பா உறுதியாக இந்த ஏற்பட்டிருக்கும். அப்போ எவன் ஒருவன் மனசை நீங்க வீட்டுல இருந்தே கட்டுப்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் இதை கட்டுப்படுத்திட்டு நீங்க போய் எந்த யோகம் வேணாலும் சரி, எது வேணாலும் பண்ணி பாருங்களேன், 100% ரொம்ப சீக்கிரமே நீங்க கத்துக்குவீங்க. ஆக இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனால என்ன பயன் அப்படின்னு முதல்ல பயன்களை சொல்லிடுறேன். இப்போ நமக்கு சில பேருக்கு தீராத தலைவலி இருந்துகிட்டே இருக்கும். சில பேர் டாக்டர்கிட்ட போய் பார்த்தா ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. சில பேருக்கு மைக்ரேன் அப்படிம்பாங்க. சில பேருக்கு ஒண்ணுமே இல்லை, எதனால தலைவலி வருதுன்னு தெரியாது. சில பேர் பல ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க, கை கால் எல்லாம் வலிக்கும், திரும்ப ஒரு சிலருக்கு அடிக்கடி இங்க தோள்பட்டையில வலிக்கும், சுளுக்கு பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நிரந்தரமா இருக்கும். டாக்டர்கிட்ட செக் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, ஆனா ஒண்ணும் இல்லைன்றாங்க, எனக்கு வலி போக மாட்டேங்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அப்போ சாதாரணமா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கம்மியா இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் வரும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த பிரச்சனை வராது. அப்புறம் பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் தூக்கிட்டு வராருல, அவருக்கு வராது. அடுத்து பாத்தீங்கன்னா இயற்கையான உணவுகள் எடுத்துக்கொண்டு உடற்பயிற்சி கூடங்கள்ல போய் உடற்பயிற்சி பண்றவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஏன் வராது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லைங்களா, இருக்கு இல்லையா? அப்போ ஏன் வராது அப்படின்னா, நார்மலா நம்ம உட்காந்து வேலை பார்க்குறோம், வியாபாரம் பண்றோம், கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றோம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நமக்கு வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கம்மியா இருக்கும். அப்போ வீட்டு வேலை பார்த்தா கூட நம்ம வெயிட் எல்லாம் தூக்க போறது இல்லையே. என்ன ஒரு குக்கரை தூக்கி இங்க வைக்க போறோம், பாத்திரத்தை தூக்கி இங்க வைக்க போறோம், அது ஹெவி பிசிக்கல் ஒர்க்கான்னு கேட்டா இல்ல, சாதாரணமா பண்ணக்கூடிய ஒரு வேலைகள் தான். அப்படி இருக்கிற பட்சத்துல நார்மலா இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்ஸ் பயிற்சி, இந்த பயிற்சி அடியன்னு சொன்னவங்க இல்லாம நார்மலா இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்ஸ் பாத்தீங்கன்னா நரம்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இப்படி இல்ல, சற்று வளைந்து தான் இருக்கும். அப்போ வளைந்து இருக்கும். அப்போ இந்த நம்ம உதாரணத்துக்கு சொன்னோம்னா அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தா ஒரு சிலிண்டர்காரன் வீட்டுக்கு வரான், எப்பயும் கொண்டு வந்து மாடியில வைப்பான், அன்னைக்குன்னு பார்த்து கீழே வச்சுட்டு போயிட்டான், யாரும் இல்லை. சரி நம்மளால முடியும்னு சொல்லி மூச்சு கட்டி தூக்கி கொண்டு போய் வைக்கிறது, தூக்குனா இடுப்பு பிடிச்சிரும். அதுக்கு பெயின் கில்லர் போட்டு போட்டு 4 வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் ஊசியை போட்டு அப்படிதான் சரியாகும். இது எப்படி நடக்குது? அவனும் அதே சிலிண்டர் தான் தூக்கிட்டு வந்து வைக்கிறான், அவனுக்கு எதுவும் பிடிக்கிறது இல்லை. நம்ம தூக்கி வச்சா ஏன் பிடிக்குது? நமக்கு அந்த மாதிரி ஹெவியான பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நம்மள்ட்ட கிடையாது. நம்மளோட நரம்பு இப்படி வளைஞ்சுதான் இருக்கும். அதை தூக்கும் போது அந்த நரம்பானது சற்று நிமிரும். நிமிரும் போது இந்த மசில்ஸ் இன்ஜுரி, நரம்பு பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். உடற்பயிற்சி கூடத்துக்கே போறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 நாள் லோ வெயிட் போட்டு போட்டு அதை செய்யும் போது பாத்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு கப்பை தூக்கி இப்படி வைக்க முடியாது, இப்போ குனிஞ்சு இப்படி சாப்பிட முடியாது, வண்டி ஓட்டும் போது அப்படியே ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த வலி 3ல இருந்து 5 நாள் இருக்கும். ஏன்னா அவங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணிருப்பாங்க. 6வது நாள் பார்த்தா எல்லா நரம்பும் நிமிர்ந்துடும். ஏன்னா முதல்ல வளைஞ்சிருக்கிற நரம்பை நிமித்துறாங்க. அப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வலி இருக்காது. இப்போ பாத்தீங்கன்னா அடியன் சொல்லக்கூடிய பயிற்சியை நீங்க காலையில ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம், இல்லைன்னா சாயங்காலம் 5ல இருந்து 7 நிமிஷம், ரெண்டு வேளையுமே நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காந்த சக்தி முதல்ல அதிகரிக்கும். ஒரு கண்களில் முகத்தில் ஒரு வசீகரண தன்மை ஏற்படும். அடுத்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த நரம்பெல்லாம் நிமிர ஆரம்பிக்கும். ஏன்னா அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த போதி தர்மன் அந்தாலும் ஒரு ஆன்ம பயிற்சி இறை வழியில போய் நிறைய விஷயங்கள் சீனர்களுக்கும் கொடுத்தாரு. அதுல தொடுவர்மம், அதாவது இங்கிலீஷ்ல சொன்னோம்னா அக்குபஞ்சர். அப்போ அது மூலமா அப்படி பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நடந்தது. அதே அதுல ஒரு எளிமையான பயிற்சியை தான் நான் உங்களுக்கு இப்ப கொடுக்க போறேன். பயிற்சி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க தொடர்ந்து ஒரு 21 நாள் பயிற்சி பண்ணுங்க. இப்பவும் இந்த பதிவை பார்த்து முடிச்சோன்னா பயிற்சி பண்ணி பார்த்து அடியன் சொன்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பயிற்சி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் அடி இந்த கை 5 கை 5 விரல் இருக்கு இல்லைங்களா? முதல்ல அடியனோட இடது கை லெஃப்ட் ஹேண்ட் அப்படி வச்சுக்கிறேன். வலது கை இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டவரல எடுத்துக்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி நல்லா அவசர அவசரமா பண்ணாதீங்க, பொறுமையா இதை பாருங்க. எல்லா இடத்தையும் கைகள்ல இப்படி அழுத்தத்தை கொடுக்கறேன் நான். நல்லா கவனிங்க, நல்லா இப்படி கவனிங்க.
அடுத்தது இந்த விரல் எடுத்துக்கிறேன். அவசர அவசரமா பண்ணாதீங்க, பொறுமையா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எவ்வளவு சக்தி அழுத்தம் கொடுக்க முடியுமோ இந்த அழுத்தத்தை இப்படி கொடுங்க. அடுத்து மூன்றாவது விரல், அடுத்து நான்காவது விரல். இப்போ ரொம்ப கால நேரம் எடுக்குங்கிறதுனால நான் வேகமா பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது ஐந்தாவது விரல், சுண்டு விரல். திரும்ப அதே மாதிரி இந்த கையில இடது கையை கொண்டு போய் வலது கையில இப்படி எல்லா இடத்துலையும் ப்ரெஷர் கொடுக்குறேன். அடுத்து இந்த விரல், அடுத்து இந்த விரல், இப்படி எல்லா விரல்களாலையும் ப்ரெஷர் கொடுத்துட்டேன். இப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ் வைக்கிறேன், இவ்வளவுதான். பாத்துக்கோங்க, இப்படி வச்சுட்டேன். இப்ப கையை மெதுவா எடுக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு காந்தத்தை ஆப்போசிட் டைரக்ஷன்ல கொண்டு போகும்போது அது விலகி செல்வதை போல் கைகள் தானா இப்படி விலகும். இப்ப நான் சொன்ன விஷயத்த பொறுமையா பண்ணுங்க, வேக வேகமா பண்ணாதீங்க. இது இப்ப ஒரு தடவை பண்ணிட்டீங்க இல்லையா, இதே விஷயத்த காலையில 3 தடவை பண்ணுங்க, சாயங்காலம் 3 தடவை பண்ணுங்க. இந்த வலியெல்லாம் தலைவலி வராது, அடிக்கடி சுளுக்கு பிடிச்சுக்கிறது இந்த இதெல்லாம் போயிடும். ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்சென்ட்ரேஷன் கிடைக்கும். இதை பண்ணிட்டு நீங்க போய் எந்த யோகம் கத்துக்க போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும், பேஷன்ஸ் இருக்கும். அப்போ ஈஸியா நீங்க கத்துக்கலாம், எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். அடியேன் கொடுத்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு அடியேன் நம்புறேன். சிவோகம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.